மீடியா காரர்ரை பொறுத்து ட்ரெண்டு ஆகாமல் இருப்பதே ரொம்ப நல்லது தான். மீடியாக்காரை பொறுத்து ட்ரெண்ட் ஆக தான் நல்லது. ஏன் ட்ரெண்ட் ஆகிறது நல்லதில்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு பாட்டுக்கோ ஒரு காமெடிக்கோ இன்னும் சில விஷயங்களுக்கோ ட்ரெண்ட் ஆனால் பிரச்சனை கிடையாது. அவங்களெல்லாம் விருப்பப்படுறது ட்ரெண்ட் ஆகணும், நாலு பேர் நம்ம பே பார்க்கணும், நாலு பேர் நம்ம ஃபேமஸாக இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், பிரபலமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இது மீடியாவில் இருக்கிற மேக்ஸிமம் ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. பதினஞ்சு பர்சன்டேஜ் மோட்டிவேஷன் ஸ்பீச்சராக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த எண்ணம் இருக்காது. ட்ரெண்டில் வந்தாலும் எந்த எண்ணம் இருக்காது. நிம்மதியாக வந்துட்டு நிம்மதியான விஷயத்த, அழகான விஷயத்தை எடுத்து கூறுறதுக்கு அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சரெல்லாம் ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா எடுத்து கூற முடியாது, அது ஒரு விதத்தால் ட்ரெண்ட் ஆயிரும். மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் வந்து எப்பவும் ட்ரெண்ட் ஆக மாட்டாங்க. அது பாட்டாகவும் ஆட்டமாகவும் மிமிக்ரியாக இருக்கிறவங்க தான் ட்ரெண்ட் ஆகுவாங்க. மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் எப்பவும் ட்ரெண்ட் ஆக மாட்டாங்க. அதுலேயும் மல்டி மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் எல்லா திறமையும் காட்டிகிட்டு இருக்கக்கூடியவங்க ட்ரெண்ட் ஆவாங்க. அந்த ட்ரெண்டு அவங்களுக்கு பல விதத்தில் பாதிப்பு ஏற்படும். ஒரு இடத்துல போய் நிற்க முடியாது, எல்லாம் சிரிப்பாங்க, பார்ப்பாங்க. ஒரு இடத்துல போய் நிற்க முடியாது, ஒரு இடத்துல போய் உட்கார முடியாது, பார்த்து சிரிப்பாங்க, பார்த்து பேசுவாங்க. நமக்கு என்ன சொல்ல வரமோ அதைய சொல்ல முடியாமல் போயிடும். கண்டவன் ஃபோன் பண்ணுவேன், கண்டதை பேசுவேன், புரியாமல் பேசுவேன், தெரியாமல் பேசுவேன். அதே மோட்டிவேஷன்னா பிரச்சனை கிடையாது. அப்பவும் நிறைய பேர் கழுவி ஊற்றுவாங்க. ஏன்னா இருந்தாலும் வந்துட்டு புரியாமல் கழுவி ஊற்றுவாங்க. புரிஞ்சவன்னா பக்கத்துலேயே வர மாட்டாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் அஞ்சு லட்சம் பேர் நம்மளை பார்க்குறாங்கன்னா இந்த ட்ரெண்டாக பார்க்கக்கூடிய ஷேர் பண்ணி விட்டு அதன் மூலமாக பரவுறது வந்து அஞ்சு லட்சம் பேர்த்துக்கு நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றம்பது பேர் பரப்பி விட்றது, பார்க்கறது, சிரிக்கிறது, ட்ரெண்ட் ஆக்குறது. அதில் ஐம்பது பேர் மட்டும் நம்மளுக்கு நிரந்தரம். நீங்கள் என்ன ட்ரெண்டானாலும் சரி, ட்ரெண்ட் ஆகாட்டும் சரி, ஃபேண்டசியை பார்த்தாலும் சரி, ஃபேண்டசியாக பார்க்காட்டும் சரி, உங்களோட கருத்தை நம்ம எப்பவுமே அந்த ஐம்பது பேர் நம்மளை பார்த்துட்டு இருப்பாங்க. அதில் பெரிய பெரிய ஆட்களாக இருப்பாங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றம்பத்தொம்பது பேர் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக உங்களை பார்க்க பொழுதுபோக்கு அம்சமாக பார்க்கக்கூடிய அவங்க ஐம்பது பேர் எந்த மாதிரி ஆட்கள் பார்ப்பாங்க தெரியுங்களா? அசந்து போய்வீங்க கேட்டால். இயக்குனர் ஒரு பத்து பேர், ஸ்டண்ட் லைனில் இருக்கிறவங்க ஒரு அஞ்சு பேர், மியூசிக் லைனில் இருக்கிறவங்க ஒரு அஞ்சு பேர், பாட்டு நல்லா பாடுறவங்க ஒரு அஞ்சு பேர், ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க அஞ்சு பேர், இன்னும் நிறையா இருக்குது. சரிங்களா? ஐம்பது பேர் இப்படி பார்ப்பாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வலு சேர்க்கும்.
நல்ல லெவலில் போயிட்டு திடீர்னு சறுக்கி விடுறது நல்லது. ஏன்னா அதுலேருந்து மீண்டு வரலாம். நிறைய பேர் என்னடா நல்ல லெவலில் போயிட்டு இருந்து எதனால் சறுக்கி விடுதுன்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான விஷயத்தை அந்த எந்த ஆப்பில் நாம் பண்ணுறோமோ அதுலேருந்து தேடி பார்ப்பாங்க. என்ன பிரச்சனை, என்ன பண்ணலாம், இதை பண்ணலாமா, அதை விடலாமா, இது மக்களுக்கு பிடிக்குதா, அது மக்களுக்கு பிடிக்குதான்னு கண்டபடி மனசை அலைய விடக்கூடாது. ஏதோ மக்களுக்கு ஏதோ பிடிக்குது, ஏதோ ட்ரெண்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஆனால் தொடர்ந்து ஒருத்தனை ஆடிட்டே இருக்க முடியாது, தொடர்ந்து ஒருத்தர் பாடிட்டே இருக்க முடியாது, தொடர்ந்து ஒருத்தர் பேசிகிட்டே இருக்க முடியாது, தொடர்ந்து ஒருத்தர் காமெடி பண்ணிகிட்டே இருக்க முடியாது. கரெக்டுங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்போ தான் அப்போ அந்த மாதிரி தான் மக்கள் விரும்புகிறாங்க. அந்த மாதிரி தான் ஆட்கள் விரும்பும்போது நீ உனக்கு ஒரு பாத்திரத்தை பற்றி தெரிஞ்சால் பாத்திரத்தை பற்றி போடு, வெங்காயத்தை பற்றி தெரிஞ்சால் வெங்காயத்தை பற்றி போடு, மிளகாயை பற்றி தெரிஞ்சால் மிளகாயை பற்றி போடு, இந்த முறுக்கு பற்றி எப்படி செய் தயாரிக்கிறதுன்னு தெரிஞ்சால் அதை போடு. இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இது வந்து நல்லா கவனிக்கிறவங்க, ட்ரெண்ட் ஆக்காதவங்க, புரிஞ்சவங்க, உங்களை பற்றி திறமையை தெரிஞ்சவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. நல்ல திறமையாட்டக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கூ கூப்பிட்டும் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ட்ரெண்ட் ஆக்குறவங்க வந்துட்டு வாய்ப்பெல்லாம் கொடுக்க முடியாது. சும்மா பாடுறதா நல்லா இருந்தா நல்லா இருந்துச்சு கொடுத்து ஷேர் பண்ணி கொடு அப்படின்ட்டு போய் ஷேர் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு ட்ரெண்டு என்பது உங்களுக்கு நல்லது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அது ஒரு விதத்தை விதமான பொழுதுபோக்கு. எந்த அளவுக்கு நீங்கள் சருன்னு இறங்கிங்களோ அந்தளவுக்கு சருன்னு இறங்கிறீங்க. நிறையா இப்போ சினிமாவில் நடித்து ஃபேமஸ் ஆகி இருக்கிறவங்க வேறு, இப்போ இந்த யூடியூப்பு இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆகி சர்ருன்னு போயிட்டு சர்ருன்னு இறங்குறவங்களும் வேறு. அது உனக்கு எந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்குதோ, உனக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குதோ, உனக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்குதோ, அவங்க கேட்கும்போது நீ ஒன்று பேசுவ, இல்லை அவங்க கேட்காமயே நிறைய சொல்லுவ, நிறைய விஷயம் சொல்லுவ, அது அப்படியே ட்ரெண்ட் ஆகுது. இப்போ காமெடியெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது. எந்த பாட்டுக்கு எந்த டான்ஸ் ஆடுவாங்க, எந்த டான்ஸ்க்கு எந்த பாட்டு ஆடுவாங்கன்னு தெரியாமல் ஆடுவாங்க. சரிங்களா? அது இயற்கைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நல்லா ப்ரொஃபைலாக வந்துட்டு கோமலியாக பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு சும்மா ஜாலிக்கு டான்ஸுங்கிறது வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் ஆகாமையே காமெடி ஆனாலுமே டான்ஸுங்க வந்து நல்லா கேட்டுக்குங்க. அது ஒரு உடற்பயிற்சி, அது உடற்பயிற்சி மாதிரி தான் பண்ணணும். நீ எப்படி வேணால் கையாட்டு காலாட்டு என்னமோ வந்து வித்தியாசமாக பண்ணிட்டு உடற்பயிற்சியை பண்ணு, நல்லாயிருக்கு. அது பண்ண மாட்டாங்க நிறைய பேர். எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் ட்ரெண்ட் ஆயிடுவாங்க. அது அவங்களுக்கு நிலை கிடையாது, கொஞ்ச நாள் தான். மக்கள் எவ்வளோ நேரம் அந்த ட்ரெண்டு வச்சுருப்பாங்க. இன்றைக்கி விட்டா இன்றைக்கி பத்து நாள் நீ ஃபேமஸ் ஆகிற, அடுத்த பத்து நாள் வேற ஃபேமஸ் ஆகுறாங்க. அது கெட்ட வார்த்தை பேசினாலும் சரி, நல்ல வார்த்தை பேசினாலும் சரி, காமெடி பண்ணாலும் சரி, சிரிப்பு பண்ணாலும் சரி, என்னத்தை பண்ணாலும் சரி. நிலையான வார்த்தை என்பது என்ன? நிலையான விஷயம் என்பது என்ன? நல்லதை கூறு, நல்லதை செய், மனசை காயப்படுத்தாதே. இதெல்லாம் பண்ணீங்க நல்லதை. அது வந்து ட்ரெண்ட் ஆகாது. நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் தே பார்த்துட்டே இருப்பாங்க. தயவுசெய்து விடாமுயற்சியை கைவிடாதீங்க. சரிங்களா? நான் பாருங்கள் வேலை செஞ்சுட்டே நம்ம வீடியோ போட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வேலை நடக்கணும், வீட்டு வேலைனாச்சும் செய்யணும். சரிங்களா? வீட்டு வேலை செய்யணும். வெங்காயம் பாருங்கள், காலையிலேருந்து உரிச்சாச்சு வெங்காயத்தை. காலையிலேருந்து இப்போ வேலைகளெல்லாம் செஞ்சுட்டே இருக்கணும். செஞ்சுட்டே நம்ம அந்த வேலையும் பார்க்கணும்.
சரிங்களா? பார்த்துக்குங்க. ட்ரெண்டு ட்ரெண்டுன்ட்டு ட்ரெண்டுக்கு பின்னாடியே போகாதீங்க. ட்ரெண்டானால் ஆகட்டு, ஆனால் நல்லது, ஆகலைன்னா அதை விட நல்லது. சரிங்களா? எவன் வாயிலையும் விழுகாமல் எப்படியே போயிட்டு அப்படியே நீங்கள் ஒரு பக்கம் போய் ஃபேமஸ் ஆகிறது சிறப்பு. ஏன்னா அதில் போய் ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடாது. என்ன இது, எதனால் மிஸ்டேக் ஆகுது, எதனால் நம்மளுக்கு வியூ வரல, எதனால் ஷேர் வரல, எதனால் சப்ஸ்கிரைப் வரல, எதனால் கமெண்ட் வரல, ஏன் லைவ் போக மாட்டேங்குது, எதனால் லைவ் போக மாட்டேங்குது அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம ஃபஸ்ட்டு வரலாம், தோணலாம், யாராச்சும் விட்டு கேட்கலாம். அதை முறையாக பண்ணுறா அவனுங்க சொல்லுவானுங்க இப்படி அப்படின்னு. அப்புறம் பார்த்தா ஒன்றும் தெரியாது, அவனுக்கே தெரியாது. நம்மளுக்கு ஆயிரம் சொல்லுவானுங்க, ஆனால் ஒன்றும் தெரியாது. நீங்களாம் நோண்டி பார்த்து அதில் ஏதோ ஒன்று கண்டுபிடிக்க முடிஞ்சு அதில் ஒரு மிஸ்டேக் இருந்ததுன்னா அதை கரெக்ஷன் செஞ்சு நீங்கள் லைவில் போடுங்க, தப்பு கிடையாது. இப்போ பயங்கர டாப் லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, திடீர்னு டவுன் ஆகுது நல்லது. பார்க்காம விட்றானே அதை விட நல்லது. பார்த்தா நல்லது, பார்க்க மாட்டா அதை விட நல்லது. அப்படியே போட்டு பார்க்காத மாட்டேன். நம்ம பார்க்குறவங்க எப்போ பாரு நம்ம வீடியோ பார்ப்பாங்க, நல்லா புரிதல் இருக்குது, அறிதல் இருக்குது, சிரிப்பு வருதோ காமெடி வருதோ திறமை வருதோ ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருக்கிறவங்க அந்த ஐம்பது பேர் நல்லா வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணிவிட்டு நாலு பேர்த்துக்கு சொல்லுவாங்க, ஷேர் பண்ணாட்டி பரவாயில்ல சொல்லுவாங்க, அறிவாக பேசுகிற அன்பாக பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. என்னோடய ஸ்டேட்டஸு நிறைய பேர் நான் வைக்கிற ஸ்டேட்டஸு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பக்கம் ஷேர் பண்ணி விட்டுருக்கேங்க, சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. அந்த பேர் வாங்குங்க, அவ்வளோதான். எதை வேணாலும் பேசுங்க, தப்பு கிடையாது. சரிங்களா? ட்ரெண்ட் ஆகும்னு வாழ்க்கையே உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிக்காதீங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.